ஹாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவுடன் இணைய விரும்புகின்றனர், திமுக அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டசபை தேர்தல் சூடுபிடித்துள்ளது. தேர்தல் கூட்டணியை அமைப்பதில் திமுக அதிமுக மிகவும் முயன்று வருகின்றன. திமுக அதிமுக கூட்டணியில் இடம்பெறும் கட்சிகள் குறித்து உறுதியாக இதுவரை தெரியவில்லை. திமுக கூட்டணியில் கடந்த பாராளுமன்ற தேர்தலின் பொழுது, சட்டசபை தேர்தலின் பொழுது இருந்த அதே கட்சிகள் இப்பொழுது அப்படியே உள்ளன. ஆனால் ஜனவரி மாதத்துக்கு மேல் சில முக்கிய கட்சிகள் கூட்டணியிலிருந்து வெளியேறும் என்று இடம் பார் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆகியவை திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் புதிய கட்சிகளை திமுக கூட்டணிக்கு கொண்டு வர மு க ஸ்டாலின் முயற்சித்து வருகிறார். தேமுதிகவை மற்றும் அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழுவை திமுக கூட்டணிக்கு கொண்டு வர முயற்சி எடுத்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது இரண்டு பிரிவாக செயல்படுகிறது. டாக்டர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ஆகிய இரண்டு பேர் தலைமையில் செயல்படுகிறது. அன்புமணி தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்லலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்களும் அதையே விரும்புகின்றனர். ஆனால் டாக்டர் ராமதாஸ் திமுகவுடன் இணைந்து செயல்பட விரும்புகிறார். திமுகவும் அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இந்த சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட தொண்டர்கள் அதிமுகவுடன் தான் கூட்டணி வைக்க வேண்டும் என்று அவர்கள் கோஷமிட்டனர். டாக்டர் ராமதாஸ் அவர்களோ அவர்களுடைய மகன் அன்புமணி அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கிறார், தான் திமுகவுடன் கூட்டணி அமைக்கலாம் என்று எதிர்பார்த்தார். ஆனால் டாக்டர் ராமதாஸ் பக்கம் உள்ள தொண்டர்களும் அதிமுகவுடன் தான் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். இது டாக்டர் ராமதாஸுக்கே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அதே நேரத்தில் திமுகவும் அதிர்ச்சி அடைந்துள்ளது. என்னவென்று சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சியின் இரண்டு அணிகளுமே அதிமுக கூட்டணியை விரும்புகின்றன. ஏதாவது ஒரு அணியை தன் பக்கம் இழுத்து அரசியல் லாபம் அடையலாம் என்று ஸ்டாலின் எதிர்பார்த்தார். ஆனால் அவர் நினைத்தது நேர்மாறாக உள்ளது. தற்பொழுது டாக்டர் ராமதாஸ் அணி தொண்டர்களும் அதிமுக கூட்டணியை விரும்புகின்றனர். இது திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. டாக்டர் ராமதாஸ் என்ன முடிவெடுக்கிறார் என்பது தெரியவில்லை. தொண்டர்களின் விருப்பப்படி அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கிறாரா அல்லது சர்வாதிகாரத்துடன் திமுகவுடன் கூட்டணி அமைக்கிறாரா என்பது தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.